அனைவருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறந்திருக்கின்ற டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியிலே சனி பகவான் சஞ்சரித்து வருகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையிலும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்றும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மார்கழி மாதம் ஆரம்பமாகிறது. மற்றும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவானின் அருளால் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய ராசிநாதனின் அருளால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம், வளையகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் இந்த மாதத்தில் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளி இடங்களுக்கு சென்று வருவீர்கள். சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். இருந்தாலும் குரு பகவானின் அருளால் அனைத்திலிருந்தும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். ஆன்மீகத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர், வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த மாதத்தில் குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டால் அவர்களின் ஆதரவை பெற முடியும். தொழில் ஸ்தானத்தில் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும்.
லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆவதால் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் புதிய முயற்சிகள் வெற்றி தருவதாக இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் அன்பும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சிக்க இருப்பதால் இந்த மாதத்தின் மத்தியில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் இந்த மாதத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரிடலாம். எனவே அனைத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. நிதானமும் இருக்க வேண்டும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். வீடு, மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்த தடைகள் நீங்கும். தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை இந்த மாதத்தில் செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணிகளில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனை வராமல் உங்களுக்கு தவிர்க்கும். உங்கள் ராசியில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மை தரும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் பெண்களுக்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் அடுத்தவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது அவசியம். அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வருவதால் பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பில்லை. எனினும் வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். கோபம் கலந்த வார்த்தைகளை பேசாமல் இருப்பது நல்லது. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசியிலிருந்து பயிற்சியாகி உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். வீட்டில் புது பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரும் செய்திகள் அனைத்தும் தங்களுக்கு அனுகூலமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். தற்போது குடியிருக்கும் வீட்டை சீரமைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் பிரச்சனைகள், வீண் செலவுகள் ஆகியவை ஏற்படும். சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
உடல் நலனில் இந்த மாதத்தில் அதிக கவனத்தை செலுத்துங்கள். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அவிட்டம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதத்தில் புதிய பாதை தெரியும் மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஒவ்வொரு செயலிலும் நிதானமாக இருக்க வேண்டும். நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல எதிலும் அவசரம் காட்டாமல் யோசித்து செயல்படுவது நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் தேவையற்ற குழப்பங்கள் உருவாகும். பண வரவில் தடை ஏற்படும். உடல் நிலையிலும் ஏதேனும் தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். எதிரிகளின் கை மேலோங்கும். பெண்கள் தங்கள் நலனையும் கணவரின் நலனையும் கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். செவ்வாய் பகவானின் சஞ்சாரத்தால் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அதே போல நினைத்ததை சாதிக்க முடியும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். சூரிய பகவானின் அருளால் அரசு பணியில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வரவுகள் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதமாக அமையப் போகிறது. சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கும் நிலையில் உங்கள் செயல்களில் தடைகளும் நெருக்கடிகளும் ஏற்பட்டாலும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவானால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலர் விரும்பிய இடமாற்றம் உண்டாகும். நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலை நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சொத்து விவகாரத்தில் இருந்த சிக்கல்கள், வழக்குகள் சாதகமாகும். இடம் விற்பது, வாங்குவது போன்ற வேலைகளில் இந்த மாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் ஒரு பக்கம் பண வரவு அதிகரித்தாலும் மறுபக்கம் ஏதேனும் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கேது பகவானால் மறைமுக தொல்லைகள் இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இனம் புரியாத சங்கடங்கள் தோன்றும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கும் சந்தோஷத்திற்கும் குறைவிருக்காது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போகின்ற டிசம்பர் மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் சூரிய பகவான் மாதம் முழுவதும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரித்து நன்மைகளை வழங்க இருக்கிறார். செய்து வரும் தொழில், பார்த்து வரும் உத்தியோகம் முன்னேற்றம் அடையும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்க அனுமதி கிடைக்கும். அரசு வழி விவகாரங்கள் சாதகமாகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிகள் விலகும்.
இந்த மாதத்தில் உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். அதே போல உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் விலகும். இதுவரை இருந்த எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வழக்குகள் சாதகமாகும். சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் ஒவ்வொன்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாக செயல்படுவது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே போல வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் பாதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. நன்றி, வணக்கம்.